2025 காதலுக்கும் உறவுகளுக்கும் திருப்புமுனை ஆண்டாக இருக்கும். குரு, சனி, ராகுகேது பெயர்ச்சி உங்கள் காதல் வாழ்க்கையை எப்படி மாற்றும்? யாருக்கு புதிய காதல்? யாருக்கு திருமண யோகம்? யாருக்கு பிரேக்-அப் சோதனை? உங்கள் ராசிக்கு காதல் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது? முழு விவரம் இதோ. பிரேக்-அப் ஆபத்து உள்ள ராசிகள். 1 ரிஷபம், உறவுகளில் குழப்பம். மனம் வெறுப்புக்குள் செல்லும். பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். காதலில் நம்பிக்கை பிரச்சினை. உறவுகளை விரைவாக முடிவு செய்யாமல் நல்லபடியாக பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். 2 கடகம், பிரிவினை ஏற்படும் ஆபத்து. உறவுகளில் மூன்றாவது நபர் இடையீடு. கெட்ட நினைப்புகள் காதலில் பிளவை ஏற்படுத்தும். பழைய பிரச்சனைகள் மீண்டும் எழும். குறிப்பு: சிக்கல்களை நேரடியாக சந்திக்கவும், உங்கள் உணர்வுகளை தவறாக புரிந்து கொள்ள விடாதீர்கள். 3 விருச்சிகம், பிரேக்-அப் அல்லது நெருக்கடி. காதலில் தூரம் ஏற்படும். நெருக்கமான உறவுகளில் தவறான புரிதல். திடீர் பிரிவு ஏற்படும். அமைதியாக பேசி பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். விரைவாக முடிவு எடுக்க வேண்டாம். 4 மகரம், காதலில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். உறவுகளில் தள்ளிப்போன உணர்வுகள். தன்னம்பிக்கை குறைவால் பிரிவு ஏற்படும். பழைய காதல் மீண்டும் வந்து குழப்பம் செய்யும். உண்மையான அன்பு என்றால் அதனை பாதுகாக்க உன்னிப்பாக இருங்கள். 5 மீனம், உறவுகளில் பரிதாபமான மாற்றம். காதல் உறவு கடுமையான சோதனையை சந்திக்கும். குடும்ப ஒப்புதல் கிடைப்பதில் தாமதம். காதலில் உண்மையான நபரை அடையாளம் காண வேண்டும். பொறுமை மற்றும் கனிவுடன் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் உறவு நெடுநாளே நடக்கும். உண்மையான உறவுகளை மட்டும் பேணுங்கள். தவறான உறவுகளில் இல்லாமல் இருங்கள். காதல் வாழ்க்கையை சிறப்பாக வைத்துக் கொள்ள உறவுகளில் பொறுமை, அன்புடன் நடந்து கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையை அதிகரிக்கவும், உண்மையான காதலை பாதுகாக்கவும். காதல், திருமணம், உறவுகளை கவனமாக நோக்குங்கள். உண்மையான அன்பு உங்கள் பக்கம் இருக்கும். 2025 உங்கள் காதல் வாழ்க்கை இனிமையோடு மலரட்டும்.